வணக்கம் நேயர்களே, இன்று திருமண பத்திரிகை அடிக்கிறார்களே, அதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இப்போ திருமண பத்திரிகை எடுத்தாங்கன்னா முதல்ல குலதெய்வ பேரை போட்டு அடிப்பாங்க. யார் யார் குலதெய்வமோ அதை போட்டு அடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னாருடைய பேரன், இன்னாருடைய மகள் வழி பேரன், மகள் வழி பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு அப்பா அம்மா பேரை போட்டு பையனை போடுவாங்க. பையனோ பொண்ணோ. இது எப்படி போடுறாங்கன்னா, திருநிறை செல்வன் அப்படின்னு போடுவாங்க, திருவளர் செல்வன் போடுவாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, திருவளர் செல்வன் அப்படின்னு அவங்க போட்டாங்கன்னா, எங்கள் வீட்டில் இன்னும் கல்யாணத்துக்கு ஆட்கள் இருக்கிறார்கள், திருவளர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். திருநிறை அப்படின்னு போட்டாங்கன்னா, இனிமேல் எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிற அர்த்தத்துக்கு தான் போடுறாங்க. சில பேர் வந்து இது தெரியாமையே போடுறாங்க. சில பேருக்கு தெரியவே தெரியாது இந்த காரணம் என்னன்ட்டு. ஏதோ திருவளர் செல்வன், திருநிறை செல்வன், செல்வி அப்படின்னு போடுவாங்க. இதுதான் காரணம். இதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு இந்த இடத்துல இந்த இடத்துல கல்யாணம் நிச்சயமாகுது அப்படின்னு சொல்லி போட்டு கீழே வந்து என்ன போடுவாங்கன்னா பேர் போடுவாங்க. அப்போல்லாம் 10 பங்காளிங்க இருந்தால் கூட சரி, அந்த பங்காளிங்கள எவன் பெரியவனோ அவன் பேரை தான் போடுவாங்க. மற்ற பேர் யாரும் போட மாட்டாங்க. அவர் பேர் போடலன்னு வச்சுங்க, இந்த 9 பேர் போகவே மாட்டாங்க கல்யாணத்துக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி மற்றவங்கள பற்றி போடுவாங்க. அதுபோல் யார் பெரியவங்களோ அவங்க தான் வழி வழியாக வந்தாங்க. இதுலேயும் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கல்யாண பத்திரிகையில் விளக்கமாக எல்லா உறவையும் சேர்த்துக்கினாங்க. அது எப்படின்னு சொல்லிங்கன்னா, உற்றார் உறவினர், சுற்றம், நட்பு இப்படின்னு போட்டாங்க இல்லையா அப்போல்லாம். உற்றார்னா யார்? அப்பா, அம்மா, அக்கா, பெரியம்மா, பெரியப்பா, தங்கச்சி, இந்த மாதிரி இந்த வழியில் வந்தது. 10 பங்காளி இருக்கானா, சித்தப்பா பிள்ளை, பெரியப்பா பிள்ளை, அவங்க பசங்க, இதெல்லாம் வந்து உற்றார் வழியில் வந்தது. இந்த உறவினர் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, உறவினர்னால் இப்போ நான் பொண்ணை கொடுக்குற சம்பந்தி, பிள்ளைய கொடுக்குற பிள்ளைக்கு பொண்ணை வாங்குகிற சம்பந்தி, இந்த சம்பந்திங்களுக்கு உறவுகள் இருக்குது பாருங்கள், அவங்களுடைய அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன், அந்த மாதிரி அவங்க உறவுகள். இந்த மாதிரி 10 பங்காளிங்களுக்கும் அவங்கவுங்க பொண்ணை கொடுத்து பொண்ணை வாங்கியிருப்பாங்க. அவங்கவுங்க சம்பந்திங்க, அவங்கள உறவுகள், இதெல்லாம் சேர்த்து தான் உறவினர்கள் அப்படின்னு வந்துச்சு. உற்றார் உறவினர்கள் முடிஞ்சிச்சுங்களா? சுற்றம் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிற சுற்றங்கள். சுற்றங்கள்னால் நம்ம பக்கத்து வீடு, எதிர் வீடு, மூணாவது வீடு, இது மாதிரி நமக்கு சுற்றி இருக்கிற சுற்றங்கள் எல்லாமே. இந்த அதே போல் நீங்கள் 10 பங்காளிங்க வீடுனா அவங்க வீட்டுக்குள்ள சுற்றி எத்தனை இருக்கும், அது அது உறவுகளில் எத்தனை சுற்றி இருக்கும் சுற்றம், அந்த சுற்றத்தையும் சேர்த்துக்கினாங்க. நட்புன்னா எனக்கு மட்டும் நட்பு இல்லை, அந்த 10 பேர் பங்காளிங்க, அவங்க பிள்ளைங்க, அவங்க பொண்ணுங்க, அதுக்கப்புறம் சம்பந்தி வீட்டு நட்பு, இதையெல்லாம் சேர்த்து ஒரு ஒட்டு மொத்தமாக ஒரே கட்டுக்குள்ளே கொண்டாந்துட்டாங்க நம்ம பெரியவங்க. அந்த இது வச்சு தான் சுற்றமும் நட்பும் உற்றார் உறவினர் அப்படின்னு போட்டாங்க. இப்போ கூட பந்து மித்திரக்கர் முன்னிலையில் அப்படி நடைபெறும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நினச்சிக்குவோம் பந்துனா யார், மித்திரர்னா யாருன்னு சில பேருக்கு தெரியாது. ஏதோ சொல்கிறான் பந்து மித்திரர் உற்றார் உறவினர். இந்த உற்றார் அப்படின்னா இவங்க, உறவினர்னா நம்ம பொண்ணை கொடுத்து சம்மந்தி விட்டு ரிலேஷன், பொண்ணை கொடுத்துருப்போம், அக்கா தங்கச்சியை கொடுத்துருப்போம், அவங்களுக்கு நாத்தனார் மாமியார் அந்த மாதிரி உறவுகள் தான் உறவினர்கள் சொல்கிறது. இதெல்லாம் வந்து நெருங்கிய சொந்தங்கள் வந்து உற்றார் அப்படின்றது. அதுக்கப்புறம் கீழே பேரை போடும்போது அந்த யார் பெரியவனோ அவங்க பேரை போட்டு முடிச்சிடுவாங்க. இதுதான் திருமண பத்திரிகை அடிக்கிறதுனுடைய விளக்கம். ஆனால் இப்போல்லாம் காலம் சுருங்கி போய் நான் அவங்க தான் பாத பூஜை பண்ணிக்குவாங்க. எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, எத்தனை நீ வசதியாக இருந்தாலும் சரி, பெரியவன்னா பெரியவன் தான், அவனுக்கு உண்டான மரியாதை கண்டிப்பாக அந்த காலத்தில் கொடுத்தாங்க. 10 பங்காளியில் எவன் பெரியவனோ அவன் தான் வந்து பாத பூஜை பண்ணிக்கணும், அவன் பேரை தான் போடணும், மற்ற பேர் பேர் அனுமதியே கிடையாது. இப்போ வந்து நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ணுறேன், என் பசங்களுக்கு நான் தான் செய்யணும், என்னத்தையா நாலாங்காலம் அவன் பெரியப்பா சித்தப்பாலாம் வந்து செய்யுது அப்படின்னு மனசு சுருங்கி போச்சு. சுருங்கிட்டதுனால அவங்கவுங்க பேரை போட்டுக்கிறாங்க. அது இன்னமும் சில பேர் வந்து நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர் உறவினர் பேர்லாம் அடிச்சு வைப்பாங்க லைனாக, 2 பக்கத்து கூட இருக்கும் பேர். ஆனால் இப்போ வந்து ஷார்ட்டாக வரணும்னு சொல்கிறதுக்காக அவங்க பேர், அவங்க ஒய்ஃப் பேர், கீழே வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் அவங்க பேர், குழந்தைங்க பேரை போட்டு இப்போத்தி காலத்துக்கு இப்போ அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த நல்ல பெரியவங்க வந்து ஒற்றுமையை வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு யாரையுமே விடலை, எல்லாரையும் சேர்த்து தான் பத்திரிக்கை அடித்தாங்க. இதுதான் இந்த கல்யாண பத்திரிகையோட விளக்கம். இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாரும் வாழ்க வளமுடன், நலம்.